அஸ்ஸலாமு அலைக்கும்.
வ அலைக்கும் அஸ்ஸலாம்.
இன்று நம்மிடையே உலக தமிழ் பண்பாட்டு கலைக்கூடம் மற்றும் சர்வதேச சாதனையாளர் அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் சங்கநாத செம்மல் காயல் ஷேக் முகமது அவர்களின் மகனார் டாக்டர் எஸ் எம் ரஷ்மி ரூமி அவர்களுடன் நேர்காணல் செய்கிறோம். உங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு, அதாவது யூடியூப் சேனல் வழியாக உங்களை நேர்காணல் செய்வதற்கு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்காக உங்களுடைய நேரத்தை வழங்கியமைக்கு முதற்கண் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல உங்களை பற்றி உள்ள உங்களுடைய ஊர், உங்களுடைய பிறப்பு, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய படிப்பு, அதை பற்றி உள்ள விஷயங்கள் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் எஸ் எம் ரஷ்மி ரூமி. எனது தந்தையார் மறைந்த இஸ்லாமிய பாடகர் சங்கநாத செம்மல் காயல் ஷேக் முகமது அவர்கள். நான் பிறந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் என்ற ஊரில் பிறந்தேன். என்னுடைய படிப்பு வந்து பிஏ தமிழ் படித்திருக்கிறேன். என்னுடன் வந்து என்னுடைய காக்கா இருக்கிறாப்புல முகமது ஷமீம் அவர்கள், அவர்கள் காயல்பட்டினத்திலேயே வந்து வேலை வேலை பார்க்குறாங்க. என்னுடைய சகோதரி வந்து ஃபேமிலியோட வந்து சவுதி அரேபியால இருக்கிறாங்க. இன்னொரு சகோதரி சகோ அவங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே மச்சான் எல்லாருமே வந்து ஜெர்மன்ல செட்டில் ஆகிருக்கிறாங்க. இன்னொரு தம்பி வந்து என்னுடைய சகோதரர், இளைய சகோதரர் வந்து மதினால ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் வந்து இங்க சமூக சேவைகள்லாம் பண்றேன். நான் சென்னையில குடியிருக்கின்றேன்.
சந்தோஷம். இப்போ நீங்கள் பிஏ தமிழ் படித்ததா சொன்னீங்க, அது எங்கே படிச்சீங்க, அதை பற்றி உள்ள விவரங்களை சொல்லுங்க.
அதாவது நான் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் வந்து நான் வந்து காயல்பட்டத்துல படிச்சேன். அதுக்கப்புறம் அங்கிருந்து நான் வந்து கரஸ்பாண்ட்ல எழுதினேன். சென்னைக்கு வந்து இங்க வேலை செஞ்சுட்டே வந்து நான் வந்து கரஸ்பாண்ட்ல எழுதினேன்.
சந்தோஷம்.
பிரைவேட்ல.
ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது படிப்பை வந்து தொடர்ந்து வந்து விடாமுயற்சியோடு அதை படிக்கணும் என்ற ஆர்வத்தோட படிச்சிருக்கீங்க. இப்போ உங்களுடைய தந்தையார் காயல் ஷேக் முகமது அவங்களுடைய பாடல்கள் நம்ம வந்து அதாவது சமூகத்தில் பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அவங்க பாடின பாடல்கள், அதில் முக்கியமான சில பாடல்களை நீங்கள் சொல்லி காமிங்களேன்.
அதாவது என்னுடைய தந்தையார் வந்து ஆஹ் மொத்தம் இஸ்லாமிய பாடல்கள் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பாடல் பாடியிருக்கிறாங்க.
திரை இசை பாடல்கள் வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல்கள். அது இல்லாம தமிழ் பாடல்கள், தமிழ் பாரதியார் உள்ள தமிழ் நம்ம தமிழ் பாடல்கள் வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடியிருக்கின்றார்கள். ஒண்ணு. ஆஹ் முதல் முதலில் வந்து ஆஹ் இஸ்லாமிய பாடல்கள் பாடுவதற்கு முன்னாடியே சினிமாவில் பாட வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் என் தந்தையார் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க. அந்த பேட்டியில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது காலகட்டங்களில், அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது காலகட்டங்களில் வந்து ஆஹ் சென்னையில வந்து பல்வேறு கம்பெனிகளை, மாஸ்டர் வாய்ஸ் போன்ற பெரிய பெரிய கம்பெனிகள்ல வந்து நான் பாடுவேன், போய் நல்லா பாடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் வந்து அவங்க வந்து வாய்ப்பு கொடுக்கல, வாய்ப்பு தராம அப்படி மறுத்துட்டாங்க போல தெரியுது, இல்ல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் ஊர்ல இருந்து அங்க சேலம் அங்க ஒரு கச்சேரி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. சிறு சிறு கச்சேரியா சினிமா பாடல்களை பாடி சிறு சிறு கச்சேரிகளா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல தான் வந்து ஏற்காடு இருக்குல்ல, ஏற்காட்டுல வந்து மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாட்டம் நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் வருடம். அந்த இடத்துல வந்து பி சுசீலா அம்மாவும் டி எம் எஸ் சவுந்தரராஜ ஐயாவும் வந்து பாடிட்டு இருந்திருக்காங்க. அந்த இடம் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு என் தந்தையாருடைய முக்கியமான ஒரு நண்பர், ஒரு தொழிலதிபர் வந்து கூட்டு போயிருக்காங்க அந்த கச்சேரிக்கு. கூட்டு போன போது அந்த கச்சேரி நடந்துட்டு இருக்குது. அப்ப அவர் வந்து ஆஹ் என் தந்தையாரை பாட வைக்கிறதுக்கு வந்து அங்க கொஞ்சம் முயற்சி பண்ணாங்க. முயற்சி பண்ணி பாட வைத்தாங்க. எம் எஸ் விஸ்வநாதன் ஐயாவை பத்தி பாட வச்சாங்க. அதுல வந்து என்ன பாடல் பாடினாங்கன்னு சொன்னா, ஆஹ் இசை முரசு நாகூர் ஐயம் ஹனீஃபா அவர்களின் திக்கு திக்குந்தே கொண்டாடி அந்த பாடல் வருது இல்ல, அந்த பாடலை பாடி அதுல இடையில வந்து எம் எஸ் விஸ்வநாதன் அவங்களுடைய ஒரு இதை போட்டு அப்படி கொண்டு வந்தாங்க.
ம்.
எம் எஸ் விஸ்வநாதன் ஐயாவுடைய அஹ் குடிகொண்டிருக்கும் சாகுல் அமீத் அரசரே அப்படின்னு அந்த பாடலை அந்த ஹை பீச்ல பாடின போது அவருக்கு திக்கு முக்காடிட்டு அதோட அந்த பாடலை கேட்டு, தம்பி நீங்க வந்து சினிமால பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அதே மேடையில.
ம்.
எங்க தந்தையார் என்ன சொன்னாங்க, நான் பாடுனா எம்ஜிஆருக்கு தான் பாடுவேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல அப்படி சொல்லிட்டாங்க போல தெரியுது.
ம்.
சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த முடிந்து அந்த கச்சேரி முடிந்து ஒரு மாதத்துல வந்து எம் எஸ் விஸ்வநாதன் வந்து ஊருக்கு போன் போட்டுட்டு, அங்க அப்பெல்லாம் வந்து இதானே ட்ரங்க் கால், ட்ரங்க் கால் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் வருடம் ட்ரங்க் கால் மூலம் போன் பண்ணி சிரித்து வாழுமே சிரித்து வாழ வேண்டும் என்ற திரைப்படம் எம்ஜிஆருக்கு பண்ணாங்க.
ம். ம்ஹ்ம்.
உலகம் என்னும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன் அப்படின்னு டி எம் எஸ் பாடுவாரு. அதுல மண்ணில் மறைவாக எந்த விதை போட்டாலும் போட்ட விதை என்னவென்று மரம் வளர்ந்து காட்டாதோன்னு ஒரு ஹை பிச்சில் வரும், ஆறரை கட்டைக்கு மேல.
ம்.
அந்த சாங்கை பாடி முத முதல்ல பாடுனாங்க. அது பாட பாடினதுக்கு அப்புறம் அந்த நூறாவது நாள் வருங்க, அந்த படத்தின் நூறாவது நாள், அது பெரிய லெவல்ல நடந்துச்சு.
ம்.
எம்ஜிஆர் எல்லாம் இருக்கும்போது பெரிய லெவல்ல நடந்துச்சு. அப்பந்தான் ஆஹ் இஸ்லாமிய பாடலுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சு. பல கம்பெனிகள் நீங்க வந்து எங்கிட்ட பாடணும் உங்ககிட்ட பாடணும் அப்படின்னு சொல்லி பாட வாய்ப்பு கிடைச்சி.
ம்.
அப்படியே ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் ஆஹ் கலைமாமணி நாகூர் சலீம் அவர்கள் எழுதின பாடல் ஈச்சை மரத்து இன்பச் சோலையில், அப்புறம் தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம், கப்பலுக்கு போன மச்சான் அப்படின்னு தொடர்ந்து அன்தல் ஹாதி அன்தல் ஹக்கு அப்படின்னு தொடர்ந்து அப்படியே பாட ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது இஸ்லாமிய பாடல்கள் பாடியிருக்கிறார்கள்.
ம். அந்த கப்பலுக்கு போன மச்சான் அந்த பாட்டு வந்து, குறிப்பா வந்து வெளிநாட்டுல வசிக்கக்கூடியவங்க மத்தியில அதிகமான அந்த ஒரு கவனத்த ஈர்த்தது. அந்த பாடல ஒரு சில வரிகள் பாடி காமிக்கலாமா?
கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிறைந்த ஆசை மச்சான், கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிறைந்த ஆசை மச்சான், எப்பதான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன், நான் இரவு பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். கண்ணுக்குள்ளே வாழ்பவளே கல்வுக்குள்ளே ஆள்பவளே, கண்ணுக்குள்ளே வாழ்பவளே கல்வுக்குள்ளே ஆள்பவளே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன், நீ இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன், நான் தருவேன், நான் தருவேன். அக்கறைக்கு போயிருந்தோ அக்கறையும் போயிருச்சோ, அன்று வானம் வார்த்தைகளோ சங்கதிகள் மாறிடுச்சோ அப்படின்னு அந்த பாடல் வரும். கொஞ்சம் லிரிக்ஸ் கொஞ்சம் மறந்தாப்புல இருக்குது, அந்த ஸ்டைல்ல அப்படி அந்த பாடல் வரும்.
சிறப்பு, சிறப்பு. இப்ப வந்து நீங்க வந்து இந்த அ சர்வதேச சாதனையாளர் அறக்கட்டளை என்ற அமைப்ப வந்து நடத்திட்டு வர்றீங்க. அ இந்த அமைப்பு, அதன் பணிகள் பற்றி சில விவரங்கள சொல்லுங்களேன்.
சர்வதேச சாதனையாளர்கள் அறக்கட்டளை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல ஆரம்பிச்சோம். ஆஹ் பதிவு அலுவலகம் வந்து சென்னையும் டெல்லியும், டெல்லியிலையும் பதிவு பண்ணியிருக்கிறோம், சென்னையிலையும் பதிவு பண்ணியிருக்கிறோம் பதிவு அலுவலகம். இதனுடைய ஹெட் ஆபீஸ் வந்து ஜெர்மனில இருக்குது, சுப்காட்ல வச்சிருக்கிறோம். உலகத்தின் நாற்பத்தி நாலு நாடுகள்ல நமக்கு வந்து ஆபீஸ் போட்டிருக்கிறோம், அலுவலகம். ஏன்னா ஒவ்வொரு நாடுகள்லயும் நம்ம வந்து ஒருங்கிணைப்பாளர் போட்டிருக்கிறோம், கௌரவ தலைவர்கள் போட்டிருக்கிறோம். அதன் சார்பாகவே அவர்களே அந்த அலுவலகத்தை கொடுத்துட்றாங்க.
ம்ஹ்ம்.
நீங்க வந்து எங்களுடைய அலுவலகத்தை நீங்க வந்து அட்ரஸா நீங்க முகவரியா பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
அதன் அதன் நோக்கம் என்ன வேண்டாம்னு சொன்னா, நிறைய பேர் கண்ணுக்கு தெரியாத வெளிச்சத்திற்கு வராத பல்வேறு துறையை சார்ந்த சாதனையாளர்கள் இன்னுமே அப்படியேதான் இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அவர்களை நம்ம வெளிச்சத்திற்கு கொண்டு வரணும். ஒரு பாடகரா அவங்கள வந்து ஒரு ஸ்டேஜ் போட்டு பல பாடகர்கள் நம்ம கொஞ்சம் உருவாக்குவோம் அப்படின்னு உருவாக்கிட்டு வர்றோம். சரி, ஒரு இசை அமைப்பாளரா அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்தந்த நோக்கத்துல நம்ம அப்படி பண்ணிட்டு வர்றோம். ஒரு கவிஞரா அந்த கவிஞருக்கு ஒரு ஸ்டேஜ்ல பல பேர் முன்னிலையில விருதுகளும் வழங்கி அங்கீகாரம் கொடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கலா வந்து அரசாங்க பார்வைக்கு போயிடுறாங்க, அந்தந்த துறையை சார்ந்த முக்கிய நபர்கள் பார்வைக்கு போயிடுறாங்க.
ம்.
ஆகையால் அந்த நோக்கத்துலதான் சர்வதேச சாதனையாளர்கள் அறக்கட்டளை ஜாதி, மதம், மொழி, இனம் கடந்து யாருக்கெல்லாம் திறமை இருக்கிறாங்களோ அந்த திறமையை அங்கீகரித்து அவர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு ஒரு கடமையை நாங்க வந்து எங்களுடைய அமைப்பு செய்து கொண்டு வருகின்றது.
சந்தோஷம். இப்ப வந்து உலக தமிழ் பண்பாட்டு கலைக்கூடம், இந்த அமைப்பு என்ன, இதனுடைய பணிகள் என்ன, அதை பத்தி உள்ள விவரங்களை சொல்லுங்க.
உலக தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து தொடங்கணும். தொடங்கி வந்து அதே மாதிரி பதிவு அழகு அலுவலகம் வந்து டெல்லியிலும் இருக்குது, நம்ம சென்னையிலும் இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
இதனுடைய ஹெட் ஆபீஸை வந்து நம்ம எங்க வச்சிருந்தோம்னா நம்ம நியூ ஜெர்சில வச்சிருக்கிறோம், அமெரிக்கால நியூ ஜெர்சில வச்சிருக்கிறோம்.
ம்ஹ்ம்.
அப்புறம் கலிபோர்னியால இருக்குது, ஆபீஸ்லாம் இருக்குது. வச்சு இது என்னண்டா முழுக்க முழுக்க பாரம்பரிய தமிழ் கலைகளை ஊக்கப்படுத்தி அதை மீட்டெடுக்கிறத வேலை.
ம்ஹ்ம்.
ஆஹ் இப்ப நிறைய தமிழ் கலைகள் இருக்குது, அந்த கலைகள்லாம் வந்து அழிஞ்சுக்கிட்டே இருக்குது.
ம்ஹ்ம்.
இப்ப இப்ப நம்ம ஒரிசா பாலு ஐயா வந்து கடல்சார் துறையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, தமிழர்கள் எப்படி இருந்தாங்கன்ட்டு.
ஆ.
இப்ப நம்ம பாரம்பரிய கலைகளை முன்னெடுக்கிறோம், அதை மீள்குடி நம்ம செய்யறோம்.
ம். ம்ஹ்ம்.
எவ்வளோ இப்ப ஆஹ் ஒவ்வொரு ஆதி தமிழர்களின் இசைகள்லாம் இருக்குது, அந்த கலைகள்லாம் இருக்குது.
ம்ஹ்ம்.
அந்த கலைகள்லாம் இப்ப ஆப்பிரிக்கால நிறைய இருக்குது. அது கண்ணுக்கு தெரியாம ஆப்பிரிக்கா நேர போய் பார்க்கும்போது ஆப்பிரிக்காலாம் சில கலைகள் தமிழர் உள்ள கலைகள்லாம் இருக்குது அங்க. அப்போ நம்ம தமிழர்களுக்கும் அவங்களுக்கு ஒத்து போகுது, நம்ம தமிழர்கள் தான் அங்க வாழ்ந்துக்கிறான்னு நம்ம ஒரு அத்தாட்சியும் இருக்குது.
ம்ஹ்ம்.
இந்த கென்யா சைடு ஆஹ் அது மாதிரி இடங்கள்லாம் போகும்போது நம்ம வந்து நேரா பாக்குறோம்.
ம்.
ஆகையால வந்து அந்த தமிழ் கலைகளை மீட்டெடுத்து அழிய விடாமல் அதை ப்ரொமோட் செய்யறது, அந்த பாரம்பரிய கலைஞர்களுக்கு ஆஹ் தேவையான அங்கீகாரத்தை அவர்களுக்கு, நிறைய பேர் கஷ்டத்துல இருக்கிறாங்க, அந்த கலையும் வந்து ஒண்ணு ஒண்ணு இல்லாம நிறைய அதே மாதிரி ஆட்களுக்கு அவங்களுக்கு தேவையான இதை நம்ம பூர்த்தி செய்து அந்த அவங்கள ப்ரொமோட் பண்ணி, அவங்க ஒண்ணும் கேட்கல, எங்களுக்கு காசு பணம் கேட்கல, எங்க கலையை அழிய விடாமல் அந்த கலைக்கு வந்து அப்பப்போ ஒரு ப்ரொமோட்டர், ஒரு தாரை தப்பட்டை பறை இசை கரகாட்டம், அது மாதிரி நிறைய கலைகள் தமிழருடைய பாரம்பரிய கலைகள் இருக்குது.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
அந்த கலைகளை வந்து ப்ரொமோட் பண்ணாலே போதும்.
ம்ஹ்ம். ம்.
ஆமா, அதே மாதிரி நம்ம தமிழருடைய கலைகளை நம்ம ப்ரொமோட் செஞ்சுட்டு வர்றோம், ஆஹ் உலகம் முழுவதும் செஞ்சுட்டு வர்றோம்.
ம்.
இப்போ இப்ப கர்நாடகா, இதுல நம்ம தமிழ்நாட்டுல திருநெல்வேலி, மதுரை, சென்னை போன்ற ஒரு மாபெரும் சங்கமமா நம்ம நடத்தி வர்றோம்.
ம்.
பாரம்பரிய தமிழ் கலை சங்கமம். அதே மாதிரி நிகழ்ச்சியை வந்து உலகம் முழுவதும் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
நல்லபடி சக்சஸ் ஆயிட்டு இருக்குது. இன்னும் தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்.
அதான் அதனுடைய நோக்கம், உலக தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடத்தின் நோக்கம், ஆரம்பித்த நோக்கம்.
ம். சந்தோஷம். இப்ப வந்து நீங்க அடிக்கடி வந்து உங்கள வந்து அ சென்னை விமான நிலையம், இதில தான் அதிகமா பார்க்க முடியுது. நீங்க வந்து தொடர்ந்து பல்வேறு நாடுகளுக்கு செல்றத பார்க்குறோம். எந்தெந்த எந்த நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க? எத்தன நாடுகளுக்கு பயணம் செஞ்சிருக்கீங்க?
அதாவது நான் இப்போ ஒரு ஐம்பத்தி எட்டு நாடுகளுக்கு போயிருக்கிறேன்.
ம்.
ஆஹ் எனக்கு வந்து ரொம்ப பிடித்த நாடு வந்து இலங்கை தான்.
ம்ஹ்ம்.
எத்தனை நாடுகள் சென்றாலும் எனக்கு பிடித்த நாடு வந்து இலங்கை தான். ஏண்டா இலங்கை மக்கள் வந்து நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரியவர்கள்.
ம். சரி.
அவங்க கஷ்டப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்க வீட்டுல கூட்டு கூட்டு வந்து உபசரிச்சு கையில இருக்கிற எதையாச்சும் ஒண்ணு நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிருவாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆஹ் மக்கள் தான் இலங்கை மக்கள்.
ம்.
ஆகையால் இலங்கை எனக்கு ரொம்ப இந்தியாவுக்கு பிறகு பிடித்த நாடு வந்து இலங்கை தான். என் தாய் நாட்டுக்கு பிறகு பிடித்த நாடு இலங்கை தான். அப்படிலாம் நான் போன நாடு வந்து லண்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி எல்லா இடத்துக்கும் நான் நிகழ்ச்சி நடத்தி இருக்கிறேன்.
ம்ஹ்ம்.
Italy, ஆஹ் Swiss, Denmark, Norway, Netherlands, Malaysia, Singapore, Cambodia, Dubai, ஆஹ் Sharjah, Saudi, அப்ப நிறைய கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு கண்ட்ரி கிட்ட நான் போயிருக்கேன்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
கனடா.
ம்ஹ்ம். சந்தோஷம். இப்ப வந்து உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன?
என்னுடைய எதிர்காலம் திட்டம் என்னன்னு சொன்னா, இந்த உலகத்தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடத்தின் சார்பாக, இந்த அச்சுவர் ஃபவுண்டேஷன் சார்பாக ஒரு ஏழை எளிய மக்களுக்கு வந்து நம்ம ஒரு கல்லூரி கட்ட வேண்டும், ஒரு மருத்துவமனை அமைக்க வேண்டும். இதுதான் என்னுடைய ஒரு நோக்கத்தோட போயிட்டு இருக்குது.
ம்.
ஏழை எளிய மக்களுக்கு அந்த வேலையா தான், அந்த பணியா தான் நான் வந்து ஒவ்வொரு இடங்களும் போயிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஆஹ் வல்ல இறைவன் நாடுன்னா அது நமக்கு சாத்தியமாகும் அப்படின்னு நினைச்சு அந்த வருங்காலங்கள்ல ஒரு ஒரு கல்லூரி ஆரம்பிக்கணும்.
நிச்சயம்.
இல்லாட்டா கல்லூரியில ஒரு ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கணும். ஒண்ணுல இருந்து ஒரு பன்னிரெண்டு வரைக்கும் இலவச கல்வி கொடுக்கணும் அப்படின்னு முதல் கட்டமும் அதான் என்னுடைய பணி, இலவச கல்வி கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அதுக்கு நம்மளால முடிஞ்சது என்ன செய்யணுமோ, நம்ம அமைப்பு மூலம் என்ன செய்யணுமோ அந்தந்த வேலையில ஈடுபட்டு செய்யறோம்.
ம். ம்.
இறைவன் நாடிட்டால் ஒரு ஆறு மாதத்திலேயோ ஒரு வருடத்திலேயோ இல்ல ஒரு ரெண்டு வருடத்திலேயோ அது ஒரு முடிவுக்கு வரும்னு நான் நம்புறேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். நிச்சயமா.
இன்ஷா அல்லாஹ்.
இப்ப வந்து இந்த கலைஞர்கள், அதாவது வெளிய அ அதாவது இதுவரைக்கும் பத்திரிகை, ஊடகங்கள் இது எதுவுமே தெரியாம தொடர்புல இல்லாத இந்த கலைஞர்கள் வந்து வெளிய வரணும். அவங்கள வந்து எப்படி அந்த அவங்கள வந்து கண்டறியறதுக்கு உள்ள முயற்சிகள் பண்றீங்க?
அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கோஆர்டினேட்டர் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க தான் நமக்கு ஃபுல்லா ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு வர்றாங்க. இவங்க இந்த ஊர்ல இவங்க இருக்கிறாங்க, இந்த இசை கலைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு வந்து கைட் பண்றது அவங்க தான். அப்படி இருந்தாலும் என்னுடன் டைரக்டா தொடர்பு கொண்ட என் நம்பரை நான் வந்து ஆல்ரெடி எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே நான் கொடுத்துருக்கேன் பேட்டியில. இப்ப கூட நான் சொல்லிடுறேன் உங்களுடைய சேனல் மூலம்,
ம். ம்ஹ்ம்.
nine zero
ம்ஹ்ம்.
eight seven five three eight double zero five.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
திரும்ப சொல்றேன், தொண்ணூறு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி மூணு எண்பது ஜீரோ அஞ்சு.
ஓகே. ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். Okay, okay. சந்தோஷம். இப்ப நிறைவா வந்து நீங்க என்ன அ சொல்ல விரும்புறீங்க?
நிறைவா வந்து என்ன சொல்ல போனா, எல்லா எல்லா இளைஞர்களும் வந்து ஆஹ் எல்லாத்துக்குமே திறமை இருக்குது. ஆகையால் வந்து ஒரு சிறிய ஒரு தோல்வி அடைஞ்சாலும் நீங்க மனம் தளர்ந்துடக்கூடாது. அடுத்து நம்ம வெற்றி அடைவோம், அந்த தன்னம்பிக்கை வைங்க. அந்த தன்னம்பிக்கை இருந்தால் எப்போதும் ஜெயிக்கலாம். யாரும் யாருக்கும் வந்து பெரியவங்க இல்லை, சிறியவங்களும் இல்லை. ஆகையால் வந்து நம்ம வந்து தன்னம்பிக்கை வைங்க. இளைஞர்கள் அனைவரும் தன்னம்பிக்கை வைங்கள், வெற்றி உங்களுக்கு தான். இதே என்னுடைய பதில்.
ரொம்ப சந்தோஷம். அதாவது முத்தாய்ப்பா வந்து தன்னம்பிக்கை இருந்தால் சாதிக்க முடியும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தினீர்கள். சிறப்பு. உங்களுடைய பணிகள் மென்மேலும் சிறக்க இந்த யூடியூப் சேனல் வழியாக வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம். என்ன இந்த யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ எடுத்த மரியாதைக்குரிய துபாயிலிருந்து Muduvai Hidayath அவர்களுக்கு என்னுடைய நன்றியினை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.